திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். இந்த திருப்புகழ்லாம் இப்போ வர்றதெல்லாம் சின்னதாக இருந்ததெல்லாம் பார்த்துட்டோம். ஒரு நூறு பாடல்கள், சின்ன சின்ன பாடல்கள், அதையெல்லாம் நம்ம பாடி முடிச்சிட்டோம். ஆகையினால எல்லாமே பெரிய பாடல்கள் தான், அதுவும் கஷ்டமான பாடல்கள் தான். நானும் எந்த வகுப்புலேயும் போய் படித்தது இல்லையா. ஆகையினால முருகப்பெருமானும் எனக்கு அன்னைக்கு அன்னாடம் எடுத்து கொடுத்து இதை தான் பாடணும்னு கொடுக்குறாரு. அதை ஒரு முறை அப்படியே பாடிட்டு உங்களுக்கு பாடி போடுறேன். ஏன்னா வீடியோ போடுறதுன்றது அவ்வளோ நேரம் எடுக்கும், ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகும். இப்போ பிழையாயிடுச்சுன்னா மறுபடியும் போடணும். ஏன்னா எனக்கு எடிட் பண்ணவோ கட் பண்ணவோ எதுவும் தெரியாது. ஆகையினால் இந்த இறைப்பணி எல்லாருக்கும் போய் சேரணுன்றதுனால தேவாரம் திருவாசகம் திருப்புகழ்னா என்னன்னு தெரியாதவங்களும் படிக்கணும் பாடணும் அப்படின்னுட்டு என்னுடைய சிறிய முயற்சி இது. உங்களால் தான் வெற்றி அடையும். மென்மேலும் உங்களுடைய ஆதரவுக்கும் அன்புக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாம் இன்றைக்கி இந்த திருப்புகழை முதல்ல பிரித்து எழுதுனதை பாடிட்டு அதுக்கப்புறம் சொல் விளக்கத்தை பார்த்துட்டு சேர்த்து எழுதுனதை பாடுவோம். திருச்சிற்றம்பலம். அலகபாரம் அலைந்து குலைந்திட வதனம் வேர்வு துளங்கி நலங்கிட அவசமோகம் விளைந்து தலைந்திட அணை மீதே அருணவாய் நகை சிந்திய சம்பிரம அடர்நகா நுதி பங்கவிதம் செய்து அதரபானம் அருந்தி மருங்கு இரமுலை மேல் வீழ்ந்து உள உளமும் வேறுபடும்படி ஒன்றிடு மகளிர் தோதக இன்பின் முயங்குதல் ஒழியுமாறு தெளிந்து உளம் அன்பொடு சிவயோகத்து உருகு ஞான பரம்பர தந்திர அறிவினோர் கருது அம் கொள் சிலம்பணி உபய சீதல பயங் பங்கைய மென்கழல் தருவாயே. இலகிட வளர் சந்தன குங்கும கலப பூரண கொங்கை நலம் புனை இரதி வேல் பணி தந்தையும் அந்தன மறையோனும் இனி உறாது.
எதிர் இந்திரன் அண்டரும் அரகர சிவசங்கர சங்கர என மிகவரு நஞ்சினை உண்டவர் அருள்பாலா. வளர்நிசசுரர் தங்கள் சிரம் பொடி படவிரோதம் இடும் குல சம்பிரமன் மகரவாரி கடைந்த நெடும் புயல் மருகோனே. வளரும் வாழையும் மஞ்சளும் இஞ்சியும் இடைவிடாது நெருங்கிய மங்கள மகிமை மாநகர் செந்திலில் வந்து உரை பெருமாளே. திருச்சிற்றம்பலம். இதுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். அழகான பாடலை பார்த்தோம். திருச்சிற்றம்பலம். இப்போ நம்ம சொல் விளக்கத்தை பார்ப்போம். இது வழக்கமாக ஒரு பொது மாதர்களை பற்றி சொல்லியிருக்காரு. அதை விடுத்து வஞ்சகம் நிறைந்த இன்பத்தில் முழுகுதல் ஒழியும் வண்ணம் மனம் தெளிந்து உள்ளம் அன்புடன் சிவயோக நிலையில் உருகுகின்ற ஞானமும் மேலான ஆகம அறிவும் படைத்த ஞானிகள் தியானிக்கின்ற அழகிய சிலம்பை அணிந்த இரு குளிர்ந்த தாமரை போன்ற மென்மையான திருவடியை தந்து அருளுக. தளராது வளரும் சந்தனமும் குங்குமப் பூவின் கலவையும் நிறைந்த மார்பின் அழகை கொண்ட ரதியின் கணவனான மன்மதன் தொழுகின்ற தந்தையாகிய திருமாலும் அந்தன பிரா பிரமனும் துன்புற அங்கு இருந்த இந்திரனும் தேவர்களும் அரகர சிவசங்கரா சங்கரா என்று முறையிட பாற்கடலில் பொங்கி எழுந்த ஆலாகால விஷத்தை உண்டவராகிய சிவபெருமான் அருளிய குழந்தையே, வளர்ச்சியுற்ற அசுரர்களுடைய கர்வம் கொண்ட தலைகள் பொடு பொடிபடுமாறு பகைமை காட்டிய நற்சிறப்பு பெற்றவனும் சுறா மீன்கள் நிறைந்த கடலை தான் ஒருவனாக கடன் கடைந்தவனும் நெடிய மேகத்தின் நிறத்தை கொண்டவனுமான திருமாலின் மருமகனே, வளர்கின்ற வாழையும் மஞ்சளும் இஞ்சியும் எப்போதும் நெருங்கி விளங்குகின்ற மங்களமும் மகிமையும் உள்ள சிறந்த நகரமாகிய திருச்செந்தூரில் வந்து வீற்றிருக்கும் பெருமாளே.
கடைந்தவன் நெடிய மேகத்தில் நிறைந்த கொண்டவனான திருமாலின் மருமகனே, எப்போதும் நெருங்கி இருக்கின்ற உள்ள சிறந்த நகரமாகிய திருச்செந்தூரில் வந்து வீற்றிருக்கும் பெருமாளே.
எவ்வளோ அருமையாக சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா? பெருமாள் அந்த பாற்கடலை கடைஞ்சதை அருமையாக விளக்கம் கொடுத்துருக்காரு. அவர் ஒருத்தராக கடைஞ்சாருன்னு வாசுகி எனும் பாம்பை கயிறாக்கி மேரு மலையை மத்தாக்கி அந்த மத்து போய் பதிஞ்சு இருக்கிறதுக்கு பெருமாள்
பெருமாள் தான் ஆமை வடிவம்.
ஆமை வடிவத்தில் கீழே ஓட்டு, அந்த ஓட்டு மேலே வச்சு இப்படி கடைஞ்சாங்களாம். எவ்வளோ பெரிய அற்புதங்கள்லாம் நிகழ்த்தியிருக்காங்க.
அவர் ஒண்டியும் தான் தாங்கி நிற்கிறார்.
அதை அந்த அப்படியே பெரிய வரலாறை ஒரு வரியில் சொல்லிட்டார். அந்த அமுதம் கிடைக்கிற அந்த நல்ல விஷயங்கள்லாம் இதில் புகுத்தி இருக்கிறதுனால நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் நம்மளுக்கு நிறைஞ்சு கிடைக்கும். மற்றொன்று சிவபெருமான் பற்றி சொல்லியிருக்கார் அருமையாக. அந்த ஆலாகால விஷத்தை அமுதத்தை இவங்க சாப்பிட்டுட்டாங்க, விஷத்தை அவர் சாப்பிட்டுட்டாரு.
விஷம் வந்து அந்த
நமக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் நம்ம எம்பிரான் சிவபெருமான் நம்மளை காப்பாருன்றது இதில் நல்லா வலியுறுத்தியிருக்காரு அருணகிரிநாதர். விஷத்தை உண்டவராகிய சிவபெருமான் அருளிய குழந்தையே அப்படின்னுட்டு அந்த திருச்செந்தூருடைய அழகை வர்ணிச்சிருக்கார். இப்போ வர்ண பகவானுடைய கருணை மழையால் திருச்செந்தூரே அவ்வளோ வெள்ளத்தில் பிறண்டுது. முருகப்பெருமான் அனைவரையும் காத்து ரட்சிக்கணும்னு இருந்தோம். இன்றைக்கும் திருச்செந்தூர் பாடலை எடுத்து கொடுத்துருக்காரு. அந்த ஊர் எப்படி இருக்குதான், வளர்கின்ற வாழையும் மஞ்சளும் இஞ்சியும் எப்போதும் நெருங்கி விளங்குகின்ற மங்களமும் மகிமையும் உள்ள சிறந்த நகரமாகிய திருச்செந்தூரில் வந்து வீற்றிருக்கும் பெருமாளே அப்படின்னு அருமையாக புகழ்ந்திருக்காரு. அந்த மாதிரியே அந்த திருச்செந்தூர் திகழணும். பகவானே முருகப்பெருமானே அருள் பாலிக்கணும். முருகப்பெருமான் தான் எல்லாம் அதை காத்து ரட்சிக்கணும். வாங்க இப்போ நாம் சேர்த்து எழுதுனதை பாடுவோம்.
அதுக்கான
இதுக்கான சந்தம் தனன தானன தந்தன தந்தன தனன தானன தந்தன தந்தன தனன தானன தந்தன தந்தன தனதானா. அலகபாரமலைந்து குலைந்திட வதனம் வேர்வுது லங்கி நலங்கிட அவசமோகம் விளைந்துதளைந்திட அணை மீதே. அலகபாரமலைந்து குலைந்திட வதனம் வேர்வுதுலங்கி நலங்கிட அவசமோகம் விளைந்து துளைந்தி விளைந்து தலைந்திட அணை மீதே. அருணவாய் நகை சிந்திய சம்பிரம அடநாகதி நூதி பங்கவிதஞ்சை அகர் அதரவான மருந்திய மருங்கிற முளைமேல் வீழ்ந்து அருணவாய் நகை சிந்திய சம்பிரம அடர்நாகநுதி பங்கவிதஞ்செய்து அதரபான மருந்தி மருங்கிற முளைமேல் வீழ்ந்து துளமும் வேறுபடும்படி ஒன்றிடு மகளிர் தோதக இன்பின் முயங்குதல் ஒழியுமாறு தெளிந்துளம் அன்பொடு சிவயோக. துளமும் வேறுபடும்படி ஒன்றிடு மகளிர் தோதக இன்பின் முயங்குதல் ஒழியுமாறு தெளிந்துளம் அன்பொடு சிவயோக. துருகு ஞான பரம்பர தந்திர அறிவினோர் கரு தங்குள் சிலம்பணி உபய சீதள பங்கயமென்கழல் தருவாயே. துருகு ஞான பரம்பர தந்திர அறிவினோர் கரு தங்குள் சிலம்பணி உபய சீதள பங்கயமென்கழல் தருவாயே. இலகிடாவலர் சந்தன குங்கும கலப பூரண கொங்கை நலம் புனை இரதிவேல் பணி தந்தையும் அந்தன மறையோனும். இலகிடாவலர் சந்தன குங்கும கலப பூரண கொங்கை நலம் புனை இரதிவேல் பணி தந்தையும் அந்தன மறையோனும். இனது ராதெதிர் இந்திர நண்டரும் அரகரா சிவ சங்கரா சங்கரா எனமிகவரு நஞ்சினையுண்டவர் அருள்பாலாம். இனது இனது ராதெதிர் இந்திர நண்டரும் அரகரா சிவ சங்கர சங்கர எனமிகவ எனமிகாவரு நஞ்சினையுண்டவர் அருள்பாலா. வளர்நிசாசரர் தங்கள் சிரம் பொடி படவிரோதமிடுங்குல சம்பிரமன் மகரவாரி கடைந்த நெடும் புயல் மருகோனே.
வளர் நிசாசரர் தங்கள் சிரம்பொடி படவிரோதமிடுங்குல சம்பிரமன் மகரவாரி கடைந்த நெடும் புயல் மருகோனே. வளரும் வாழையும் மஞ்சளும் இஞ்சியும் இடைவிடாது நெருங்கிய மங்கள மகிமை மாநகர் செந்திலில் வந்துரை பெருமாளே. வளரும் வாழையும் மஞ்சளும் இஞ்சியும் இடைவிடாது நெருங்கிய மங்கள மகிமை மாநகர் செந்திலில் வந்துரை பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. இந்த அருமையான திருப்புகழை பாடி நீங்கள் அனைவரும் முருகப்பெருமானுடைய அன்பையும் அருளையும் பெறணும்னு வேண்டி கேட்டுக்கின்னு ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.